இந்த மீன்களை பாருங்கள், இது வந்து உள்ளுக்குள்ளே இருப்பினம். இவை வந்து சாப்பாட்டு நேரத்துக்கெல்லாம் அப்படி ஓடி திரிவினம். பிறகு பார்த்தா அந்த சாப்பாடு போட்டாச்சு அவைக்கு. ஓடி வந்துட்டோம், எல்லோரும் ஓடி வந்துட்டோம். அங்கே சிலரெல்லாம் கொஞ்சம் தூரத்தில் நிற்கிறார் பெரியவர் வந்து தூரத்தில் நிற்பார், கிட்ட வரையில. அதை கொஞ்சம் நேரம் இதை பார்த்து கொண்டு நான் காணொளி எடுத்து கொண்டு இருந்தேன். இங்கே பாருங்கள் எப்படி எல்லாம் சாப்பிடினமுண்டு. அதை சிறு கொஞ்சம் நேரம் அதுக்குள்ளால பார்க்குறதுல ஒரு மகிழ்ச்சியாகத்தான் எனக்கும் இருந்தது. இது ஒரு வே நான் போன ஒரு இடத்துல வந்து இருந்ததைத்தான் உங்களுக்கு எடுத்து இப்போ காட்டுறேன். இந்த பாருங்க, இதுக்குள்ள சின்ன இறாலும் இருக்குது. இது வளர்க்கிற இறாலாம். ரெண்டு கொஞ்ச நேரம் பார்த்து நான் இதையும் மகிழ்ந்தேன். அந்த மகிழ்ச்சியை உங்களிடமும் காட்டுகிறேன், நீங்களும் பார்த்து மகிழுங்கள்.